ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21/9/2024 சனிக்கிழமை வந்து முன்னோர் வழிபாடு செய்கிறது எப்படி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மகாலய பட்சம் தொடங்கி இருக்கிறது. 14 நாட்களும் வந்து மகாலய பட்சம் இருக்கிறது. இந்த நாளில் வந்து பொதுவாக தினந்தோறும் விரதம் இருந்து தினம்தோறும் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது வழக்கம். ஆனால் எல்லாராலையும் இன்றைய சூழ்நிலையில் 14 நாட்களும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியாது. ஆனால் 21/9 மாதம் வந்து 2024 தேதி வரவிருக்கும் சனிக்கிழமை அன்று மட்டுமாவது முன்னோர்களை வந்து நினைத்து வழிபாடு மேற்கொண்டால் நிச்சயம் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசி வந்து கிடைக்கும். வரும் சனிக்கிழமை அப்படி என்ன விசேஷம்? வரும் சனிக்கிழமை வந்து மகாபரணி நட்சத்திரம். இது வந்து யமதர்ம ராஜாவுக்கு உரிய நாளாக வந்து சொல்லப்பட்டுள்ளது. இதனால் வந்து இந்த நாளில் மட்டுமாவது வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மாதம் தோறும் வரக்கூடிய நட்சத்திரத்தை வந்து வெறும் பரணி நட்சத்திரம் என்று சொல்வார்கள். இந்த புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தோடு சேர்ந்து வந்திருக்கும் பரணி நட்சத்திரத்துக்கு தான் மகாபரணி நட்சத்திரம் என்று பெயர். ஆகவே இந்த நாளை அதாவது யாரும் தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் எப்படியாவது வழிபாடு செய்யுங்கள் அப்படின்றத கூறிக்கொள்கிறேன். 21/9/2024 சனிக்கிழமை வந்து காலை 8:04 மணிக்கு வந்து பரணி நட்சத்திரம் பிறக்கிறது. 22/9/2024 ஞாயிற்றுக்கிழமை வந்து காலை 6:42 வரை வந்து இந்த பரணி நட்சத்திரம் இருக்கிறது. சனிக்கிழமை வந்து காலை 8 மணிக்கு மேலாக வந்து முன்னோர்களுக்கு உங்களால் முடிந்த திதி தர்ப்பணம் வந்து கொடுத்து வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு மரத்திற்கு அடியில் வந்து எள்ளும் தண்ணியையும் வந்து ஊற்றி முன்னோர்களை வந்து நினைத்து நமஸ்காரம் செய்து கொள்ளலாம். உங்களுடைய முன்னோர்களது திருவுருவப்படத்திற்கு முன்பாக ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் சமைத்து வைத்து அவர்களை வந்து மனதார நினைத்து வழிபாடு செய்வதும் ரொம்ப நல்லது. முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை வந்து காகத்திற்கு வைத்து விடுங்கள். இந்த முறைப்படி வரும் சனிக்கிழமை முன்னோர்களை வந்து நீங்கள் நினைத்து வழிபாடு செய்தால் பித்ரு தோஷம் விலகும், முன்னோர்களின் சாபம் விலகும், முன்னோர்களின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மகாலய பட்சத்தில் 14 நாட்களும் முன்னோர்களை வழிபாடு செய்த புண்ணியத்தையும் வந்து பெறுவீர்கள். நம்பிக்கை உள்ளவர்கள் மேல் சொன்ன இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை வந்து செய்து பலனை பெறுவீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.